ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த துதியின் சத்த ஆராதனை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் நம்மை துதிக்கவும் பாடவும் அவருடைய சமூகத்தில் களி கூறவும் ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். சங்கீதம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம் முப்பத்தி மூணாம் வசனம் சொல்லுகிறது, என்னை பலத்தால் இடைக்கட்டி என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் தேவனே, அவர் என் கால்களை மான்களுடைய கால்களை போலாக்கி என்னுடைய உயர்தலங்களில் என்னை நிறுத்துகிறார். அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் நம்முடைய கால்கள், அதாவது தேவனுடைய பிள்ளைகள், தேவனை சார்ந்து நடக்கிற பிள்ளைகள், அவங்க இடறி போகாதபடி அவங்களுடைய பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறார், அவருடைய கால்களுக்கு தீபமாக இருக்கிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நம்முடைய கால்களை ஆண்டவர் மான் கால்களை போலாக்கி, ரொம்ப வேகமாய் ஓடக்கூடிய ஒரு மிருகம் அப்படின்னா இந்த மான் தான். அல்லேலூயா. நல்ல வேகமா ஓடக்கூடிய அந்த அளவுக்கு தேவன் அந்த மானுக்கு ஒப்பனையாக நம்முடைய காலை உயர்த்துவேன், உயர்ந்த ஸ்தலங்களிலே உன்னை கொண்டு போய் நிறுத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த அற்புதமான இந்த காலை வேளையில என்னோடு கூட இணைந்து மான் கால்களை தந்தீரையா மதில்களை தாண்டிடுவேன் என்று நாம் சேர்ந்து உயர்த்தி பாடலாமா? உம்மாலே ஒரு சேனைக்குள்ளே பாய்வேன், உம்மாலே ஒரு மதிலை தாண்டுவேன். எல்லாரும் கரங்களை தட்டி நாம் சேர்ந்து பாடுவோம். நல்ல சத்தமா ஆண்டுடைய நாமத்தை உயர்த்தி. Praise God. Amen. மான்கால்களை தந்தீரையா மதில்களை தாண்டிடுவே, நினைத்து பார்க்காத உயரங்கட்காய் நித்தமும் நன்றி சொல்வே. மான்கால்களை தந்தீரையா மதில்களை தாண்டிடுவே, நினைத்து பார்க்காத உயரங்கட்காய் நித்தமும் நன்றி சொல்வே. நன்றி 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 நன்றி, நித்தம் ஓயாமல் பாடுவேன் நன்றி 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 நன்றி, நித்தம் சோராமல் பாடுவேன் நன்றி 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 நன்றி, நித்தம் ஓயாமல் பாடுவேன் நன்றி, நன்றி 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 நன்றி, நித்தம் சோராமல் பாடுவேன் நன்றி. மான்கால்களை தந்தீரையா, மதில்களை தாண்டிடுவே. நினைத்து பார்க்காத உயரங்கட்கா நித்தமும் நன்றி சொல்வே. நல்ல கைதட்டி பாடலாமா? தீங்கு செய்ய நினைத்தவர்கள் முன் உன் கால்களை தள்ளாட ஒட்டாத தேவன் அவர் இன்றும் என்றும் மாறாதவர். நேற்றும் இன்றும் ஒவ்வொரு நாளும் மாறாதவர். இந்த காலை வேளை தேவனுடைய ஆராதனையில என் கூட இணைந்து ஆராதிக்கிற தேவ பிள்ளைகளை உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக, உங்களை பலப்படுத்துவாராக. நல்ல சத்தமா கைதட்டி பாடுவோம். தீங்கு செய்ய நினைத்தவர் முன் தழைத்திட செய்தவரே, தடுமாறின வேலையெல்லாம் தாங்கிய நடத்தினீரே. தீங்கு செய்ய நினைத்தவர் முன் தழைத்திட செய்தவரே, தடுமாறின வேலையெல்லாம் தாங்கிய நடத்தினீரே. என் பக்கம் நிழலாய் நின்றவரே, என் பாதம் இடராமல் சுமந்தவரே, என் பக்கம் நிழலாய் நின்றவரே, என் பாதம் இடராமல் சுமந்தவரே. நன்றி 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 நன்றி, நித்தம் ஓயாமல் பாடுவேன் நன்றி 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 நன்றி, நித்தம் சோராமல் பாடுவேன் நன்றி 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 நன்றி, நித்தம் ஓயாமல் பாடுவேன் நன்றி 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 நன்றி, நித்தம் சோராமல் பாடுவேன் நன்றி. மண்கால்களை தந்தீரையா, மதில்களை தாண்டிடுவே. நினைத்து பார்க்காத உயரங்கட்கா நித்தமும் நன்றி சொல்வே. மான்கால்களை தந்தீரையா, மதில்களை தாண்டிடுவே. நினைத்து பார்க்காத உயரங்கட்கா நித்தமும் நன்றி சொல்வே. நல்ல கைதட்டி பாடலாமா? சிறுமைப்பட்ட காலமெல்லாம் சிதறாமல் காத்தவரே, சீர்குலைந்த என் திட்டங்களை எல்லாம் சீரமைத்து தருகிறவரே, அவரை நோக்கி பார்த்து நாம் சேர்ந்து பாடலாமா? ஓரா பாலபா, சகலத்தையும் திருப்பிக் கொள்வார். அவர் சொன்ன வார்த்தைகள் நிறைவேறும்.
சிறுமைப்பட்ட காலமெல்லாம் சிதறாமல் காத்தவரே, சீர்குலைந்த என் திட்டமெல்லாம் சீரமைத்து தந்தவரே. சிறுமைப்பட்ட காலமெல்லாம் சிதறாமல் காத்தவரே, சீர்குலைந்த என் திட்டமெல்லாம் சீரமைத்து தந்தவரே. சகலத்தையும் நீ திருப்பிக் கொள்வாய் என்று சொன்னதை நிறைவேற்றி நீ, சகலத்தையும் நீ திருப்பிக் கொள்வாய் என்று சொன்னதை நிறைவேற்றி நீ. நன்றி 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 நன்றி, நித்தம் ஓயாமல் பாடுவேன் நன்றி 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 நன்றி, நித்தம் சோராமல் பாடுவேன் நன்றி. கைதட்டி பாடுங்க. நன்றி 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 நன்றி, நித்தம் ஓயாமல் பாடுவேன் நன்றி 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 நன்றி, நித்தம் சோராமல் பாடுவேன் நன்றி. மண்கால்களை தந்தீரையா மதில்களை தாண்டிடுவே, நினைத்து பார்க்காத உயரங்கட்கா நித்தமும் நன்றி சொல்வே. மண்கால்களை தந்தீரையா மதில்களை தாண்டிடுவே. நினைத்து பார்க்க நினைத்து பார்க்காத உயரங்கட்கா நித்தமும் நன்றி சொல்வே. நல்ல கைதட்டி. எதிர்த்து வந்த ஜலப்பிரவாகம் அணுகிடவில்லையே, துரத்தி வந்த ஜனக்கூட்டங்கள் அழித்திட விடவில்லையே. ரட்சணிய பாடல்கள் சூழ செய்து ரட்சகர் நீர் என்று அறிய வைத்து. நல்ல கைதட்டி. எதிர்த்து வந்த ஜலப்பிரவாகம் அணுகிட விடவில்லை, தூரத்தி வந்த ஜனக்கூட்டங்கள் அழித்திட விடவில்லையே. எதிர்த்து வந்த ஜலப்பிரவாகம் அணுகிடவில்லையே, தூரத்தி வந்த ஜனக்கூட்டங்கள் அழித்திட விடவில்லையே. ரட்சண்ய பாடல்கள் சூழச் செய்தி ரட்சகர் நீர் என்று அறிய வைத்தீர். ரட்சண்ய பாடல்கள் சூழச் செய்தி ரட்சகர் நீர் என்று அறிய வைத்தீர். நன்றி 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 நன்றி, நித்தம் ஓயாமல் பாடுவேன் நன்றி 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 நன்றி, நித்தம் சோராமல் பாடுவேன். கை தட்டி சொல்லுங்க எல்லாரும், நன்றி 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 நன்றி. ஆமென். நித்தம் ஓயாமல் பாடுவேன் நன்றி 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 நன்றி, நித்தம் சோராமல் பாடுவேன் நன்றி. மண்கால்களை தந்தீரையா, மதில்களை தாண்டிடுவே, நினைத்து பார்க்காத உயரங்கட்டா நித்தமும் நன்றி சொல்வே. சத்தமா மான்கால்களை தந்தீரையா, மதில்களை தாண்டிடுவே. கடைசியா கைதடி பாடலாமா? நினைத்து பார்க்காத உயரங்கட்டா நித்தமும் நன்றி சொல்வே. கடைசியா நன்றி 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 நன்றி, நித்தம் ஓயாமல் பாடுவே நன்றி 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 நன்றி. அபர சந்தர பரப பாடுவே நன்றி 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 நன்றி, நித்தம் ஓயாமல் பாடுவே நன்றி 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 நன்றி, நித்தம் சோராமல் பாடுவே நன்றி. நல்ல கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றியை சொல்லி சொல்லுங்க பார்க்கலாம். தீங்கு செய்ய நினைத்தவர் முன், ஹல்லேலூயா, தீங்கு செய்ய நினைத்தவர் முன் நமக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துகிற கர்த்தர். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ரெண்டு நாளாகவும் பதினாலாம் அதிகாரம் பதினோராவது வசனத்துல ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலம் உள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதையும் என்றார். அல்லேலூயா. ஆசா அபியா தன் தகப்பனுக்கு பிறகு ராஜாவாக, இஸ்ரவேலுக்கு ராஜாவாக அவன் ஸ்தானத்திலே அவன் ஆளும்படியாக வருகிறான். அபியாவுக்கு பிறகு, தன் தகப்பனுக்கு பிறகு, நீங்க பதினாலாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்துல அவன் தகப்பன் பிதாக்களோட நித்திரை அடைந்த பின்பு அவனை தாவீதின் நகரத்தில் அடக்கம் பண்ணினார்கள். அவன் ஸ்தானத்திலே அவன் குமாரனாகிய ஆசா ராஜாவானான். இவனுடைய நாட்களில் தேசம் பத்து வருஷம் மட்டும் அமரிக்கையாக இருந்தது. ஏன் அமைதலா இருந்தது? ஆசா தன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்தான். ஆசா ராஜாவாய் வந்த உடனே முதலாவது கர்த்தருக்கு நன்மையானதை செய்ய விரும்புகிறான். அல்லேலூயா. தன் தகப்பன் தன் தகப்பன் என்ன செய்தார் என்று அவர் கவலைப்படல. ஆனா அவர் வந்து அந்த தேசத்தை சுத்திகரிக்க விரும்புகிறார். முதலாவது கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்தார். இரண்டாவது பதினாலாம் அதிகாரம் ரெண்டு ராஜாக்கள் சாரி ரெண்டு நாளாகமம் பதினாலாம் அதிகாரம் மூணாவது வசனம், அந்நிய தேவர்களின் பலிபீடங்களையும் மேடைகளையும் அகற்றி சிலைகளை உடைத்து விக்கிரக தோப்புகளை வெட்டி தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை தேடவும் நியாயப்பிரமாணத்தின்படியும் கற்பனையின்படியும் செய்ய யூதாவுக்கு கற்பித்தான். அல்லேலூயா. யூதாவுக்கு, அல்லேலூயா. யூதா யாரு? தேவனை துதிக்கிற பிள்ளைகள். அவங்களுக்குள்ள அந்த துதி எல்லாம் மங்கி போயிருந்தது. விக்கிரக ஆராதனைகள் பெருகி கொண்டிருந்தது. அந்த சமயத்துல தேவனுக்காக வைராக்கியமாக எழும்பின ஒரு ராஜா. கர்த்தர் சொல்லுகிறார், அவன் தேசத்திலே அவனுக்கு முன்பாக ராஜ்யம் அமெரிக்கையா இருந்தது. கர்த்தர் அவனுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டதினால் அந்த வருஷங்களில் அவனுக்கு விரோதமான யுத்தம் இல்லாதிருந்தது. தேசம் அமெரிக்கையா இருந்தது. அமெரிக்கையா இருந்தபடினால் யூதாவிலே அரணான பட்டணங்களை கட்டினான். அல்லேலூயா. நல்ல பில்டிங் எல்லாம் அரணான பட்டணங்கள் அப்படின்னா அல்லேலூயா, தனக்கு சுத்தில இருக்கிற மதில்கள் கட்டிடங்களை கட்டுவதற்கு ஆசா தன்னை ஏற்படுத்தி கொண்டான். அல்லேலூயா. ஆனா இந்த ஆசாவை நோக்கி ஒரு கூட்டத்தார் அவளை எதிர்த்து வரும்போதுதான் ஆசா இந்த ஜெபத்தை பண்ணுகிறார். ரெண்டு நாளாகவும் பதினாலாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல ஆசா தன் தேவனாகி கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். அவர் எதை குறிக்கிறாரு? என் கூட இருக்கிற ஆண்டவரே, ஈட்டி வீசுறவங்க அல்ல, will will பிடித்து கொண்டிருக்கிற மூன்று லட்சம் பேரை அல்ல, பென்யமீனிலே கேடகம் பிடித்து வில்லை நாணேற்றுகிற இரண்டு லட்சத்தி எண்பத்தி எண்பதனாயிரம் பேரை அல்ல, இவங்கெல்லாம் எனக்கு பராக்கிரமசாலிகளா என் கூட இருக்கிறாங்க. அஞ்சு லட்சத்துக்கு மேல மேற்பட்டவர்கள் என் கூட இருந்தாலும் வில்லை ஏந்தி நிற்கிறவர்களால் அல்ல, ஸ்தோத்திரம், கேடகத்தை பிடித்து நிற்கிறவர்களாலும் அல்ல, ஆண்டவரே உம்மாலே தான் ஒரு அற்புதத்தை செய்ய முடியும் என்று இந்த ஆசா தேவனை நோக்கி ஜெபித்தான். அல்லேலூயா. அவர் கேட்கிறாரு, ஆண்டவரே ஆண்டவரே எங்க கூட நீங்க நில்லுங்க ஆண்டவரே, எங்க எங்க தேவனாகிய கர்த்தர் எங்க கூட துணை நில்லும், உம்மை சார்ந்த உம்முடைய நாமத்தினால் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதையும். அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட ஜெபம் இந்த இந்த கூட்டத்துக்கு முன்னாடி, இந்த கூட்டத்துக்கு முன்னாடி. அதே போலதான் யோனத்தான். நீங்க பாத்தீங்கன்னா ஒன்னு சாமுவேல் பதினாலாம் அதிகாரம் பதினைந்து பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது பாளையத்திலும் வெளியிலும் சகல ஜனங்களிலும் பயங்கரம் உண்டாகி தானியம் தானியம் இருந்தவர்களும் கொள்ளையிட போன தண்டில் உள்ளவர்களும் கூட திகில் அடைந்தார்கள். பூமியும் அதிர்ந்தது. அது தேவனால் உண்டான பயங்கரமாயிருந்தது. அல்லேலூயா. பயங்கரமான காரியத்தை யோனத்தான், அதாவது சவுலுடைய பிள்ளை, இந்த பெலிஸ்தர்கள் மேற்கொண்டு போகும்போது அந்த ஆயுததாரிகளை வழிநடத்தக்கூடிய அந்த ஆயுததாரிகளுக்கு ஒரு நல்ல கமாண்டரா இந்த இந்த யோனத்தான் மாறினான். நீங்க பாத்தீங்கன்னா அவர் சொல்றாரு முதல் வசனத்துல, ஆயுததாரியை பார்த்து யோனத்தான் கூறியது, ஒருவேளை கர்த்தர் நமக்காக ஒரு காரியம் செய்வார். அது என்ன காரியம் தெரியாது, கர்த்தர் செய்வார், விசுவாசமாயிருங்கள் என்று அந்த ஆயுததாரிகளை பார்த்து சொன்னான். அல்லேலூயா. நீங்க பாருங்க, சில ரதங்களை குறித்து குதிரைகளை குறித்து மேன்மை பாராட்டுகிறார். நாங்களோ அல்லேலூயா ஸ்தோத்திரம், கர்த்தராகி தேவனை குறித்து யாரெல்லாம் கர்த்தரை குறித்து மேன்மை பாராட்டுறாங்களோ கர்த்தர் அல்லேலூயா அவங்களுக்கு பெரிய அற்புதத்தை செய்கிறார். அந்த பெலிஸ்தர்களை முறியடித்தார்கள். யோனத்தான் சொல்ற மாதிரியே அவங்க செய்யறாங்க. பதினா ஒன்னு சாமுவேல் பதினாலு ஏழாம் வசனத்துல, அப்பொழுது அவன் ஆயுததாரி அவனை பார்த்து, உம்முடைய இருதயத்தில் இருக்கிறபடியெல்லாம் செய்யும், அப்படியே போவோம், இதோ உம்முடைய மனதுக்கு ஏற்றபடி நானும் உம்மோடு கூட வருகிறேன்னு சொல்றாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. சவுலுக்கு தெரியாம தான் இவங்க வராங்க. ஒரு யுத்தத்தை நடத்த, தானியத்தை பிடிக்க. அவங்களுக்கு செங்குத்தான பாதை தான், ஏற கடினமா தான் இருக்குது. ஆனா பெரிய தானியம் வைத்திருக்கிற அந்த இடத்துக்கு போவதற்கு அல்லேலூயா ஸ்தோத்திரம், நம்ம போவோம். ஆனா கர்த்தர் நமக்காக ஒரு காரியத்தை செய்வார், கர்த்தர் நமக்காக ஒரு அதிசயத்தை செய்வார் என்று இவர்கள் போன போது கர்த்தர் அவர்களுக்காக ஒரு பெரிய அற்புதத்தை செய்தார், அதிசயத்தை செய்தார். அவர்களுக்காக இன்னும் யுத்தம் பண்ணினார்.
ஒன்னு சாமுவேல் பதினாலாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு வசனத்துல வசனம் சொல்லுகிறது, யோனத்தான் தன் கைகளாலும் தன் கால்களும் தவழ்ந்து ஏறினான். அவன் ஆயுததாரி அவன் பின்னாலே ஏறினான். அப்பொழுது அவர்கள் யோனத்தானுக்கு முன்பாக மடிந்து விழுந்தார்கள். அவன் ஆயுததாரியும் அவன் பின்னாலே வெட்டி கொண்டே போனான். யோனத்தானும் அவன் ஆயுததாரியும் அடித்த அந்த முந்தின அடியிலே ஏறக்குறைய இருபது பேர் அந்த நேரமே நிலம் அறையே நிலமான விசாலத்திலே விழுந்தார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. பார்த்து பார்த்துங்க, யோனத்தான் கைட் பண்றாரு. ஆமா, யோனத்தான் என்ன சொல்றாரு? நம்மளால இல்ல, கர்த்தர் நமக்காக ஒரு யுத்தம் செய்வார் வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு போறாரு. செங்குத்தான பாதையில ஏறுறாங்க. கஷ்டமான காரியம்தான். ஆனா அல்லேலூயா, ஆயுததாரிகள் சொல்றாங்க, யோனத்தான் நீங்க என்ன சொல்றீங்களோ நாங்க செய்யறோம், உங்க கூட நிக்கிறோம். இனி வர நாட்கள்ல இப்படிப்பட்ட சபையில நல்ல விசுவாசிகளை கர்த்தர் நமக்கு தருவாராக. பாஸ்டர் நீங்க என்ன சொன்னாலும் உங்க கூட இருக்கிறோம். ஊழியத்துல நாங்க நீங்க என்ன சொன்னாலும் உங்க கூட நிற்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கையை உயர்த்தி அவர்கள் போன போது கர்த்தர் அவர்களுக்காக ஒரு உதவி செய்ய ஆரம்பித்தார். ஹல்லேலூயா. உம்மை நம்பி நடக்கிறேன் தகப்பனே, உங்க பாதை நன்மை என்று நம்புகிறேன். நீங்க பிடிச்சிடுங்க உங்க கரத்தால என்ன, நீங்க நடத்திடுங்க உங்க சித்தம் போல என்ன. நீங்க பிடிச்சிடுங்க உங்க கரத்தால என்ன, நீங்க நடத்திடுங்க உங்க சித்தம் போல என்ன. கையை உயர்த்தி பாடலாமா? உம்மை நம்பி நடக்கிறேன் என் தகப்பனே, உங்க பாதை நன்மை என்று நம்புகிறேன். உம்மை நம்பி நடக்கிறேன் என் தகப்பனே,
உங்க பாதை நன்மை என்று நம்புகிறேன்.
நீங்க பிடிச்சிடுங்க உங்க கரத்தால என்ன. ஆமென்.
நீங்க நடத்திடுங்க உங்க சித்தம் போல என்ன.
நீங்க பிடிச்சிடுங்க உங்க கரத்தால என்ன, நீங்க நடத்திடுங்க
உங்க சித்தம் போல என்ன.
தண்ணீரை கடந்தாலும் என்னோடு இருக்கின்றீர், அக்கினியில் நடந்திட்டாலும் வெந்து போக விட மாட்டீர். தண்ணீரை கடந்தாலும் என்னோடு இருக்கின்றீர், அக்கினியில் நடந்திட்டாலும் வெந்து போக விட மாட்டீர். செழிப்பான இடத்திலே என்னை கொண்டு வந்திடுவீர், செழிப்பான இடத்திலே என்னை கொண்டு வந்திடுவீ. அக்கினியும் தண்ணீரையும் நன்மையாய் மாற்றிடுவே. அக்கினியும் தண்ணீரையும் நன்மையாய் மாற்றிடுவே. உம்மை நம்பி நடக்கிறேன் தகப்பனே, உங்க பாதை நன்மை என்று நம்புகிறேன். கையை உயர்த்தி பாடலாமா? உம்மை நம்பி நடக்கிறேன் இயேசுவே, உங்க பாதை நன்மை என்று நம்புகிறேன். நீங்க பிடிச்சிடுங்க உங்க கரத்தால என்ன, நீங்க நடத்திடுங்க உங்க சித்தம் போல என்ன. நீங்க பிடிச்சிடுங்க உங்க கரத்தால என்ன, நீங்க நடத்திடுங்க உங்க சித்தம் போல என்ன. நல்ல கைதட்டி பாடுங்க. ரெண்டு நாளாகமம் பதினைந்தாம் அதிகாரத்துல அவன் யூதாவின் பென்யமீன் ஜனங்களையும் அவர்களோடு இருந்த எப்பிராயீமிலும் மனாசேயிலும் சிமியோனிலும் இருந்த வந்து அவர்களோடு சஞ்சரித்தவர்களை கூட்டினான். அவனுடைய தேவனாகிய கர்த்தர் அவனோடு இருக்கிறதை கண்டு இஸ்ரவேலிலிருந்து திரளான ஜனங்கள் அவன் பட்சத்தில் சேர்ந்தார்கள். அவன் பட்சத்தில் சேர்ந்தார்கள். ரபா, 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 சந்தா, ரபா. கர்த்தர் உன் கூட இருக்கிறார் என்று, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று, உன் காரியங்கள் எல்லாம் வாய்க்கப்படுகிறது என்று சீக்கிரமாய் அநேக ஜனங்கள் உன் பட்சத்துக்கு வருகிற நாட்கள் உண்டு ஐயா. இந்த ஊழியத்துல பெரிய மேன்மையை பார்க்கிற நாட்கள் உண்டு. ஷஹபலதரபா. ஆசாவுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். ஒரு அமனஹந்தலகதரபா. அறியாத வழிகளிலே என்னை நீ நடத்துகிறீர், புரியாத பாதைகளை எனக்கு முன் வைத்துள்ளீர். அறியாத வழிகளிலே என்னை நீ நடத்துகிறீர், புரியாத பாதைகளை எனக்கு முன் வைத்துள்ளீர். இருளையும் வெளிச்சமா என் முன்னே மாற்றிடுவீர், இருளையும் வெளிச்சமா என் முன்னே மாற்றிடுவே. தீமையும் நன்மையா எனக்காய் மாற்றிடுவே, தீமையும் நன்மையா எனக்காய். கையை உயர்த்தி பாடும். உம்மை நம்பி நடக்கிறேன் தகப்பனே.
உங்க பாதை நன்மை என்று நம்புகிறேன்.
ரபலபா. யோனத்தானும் அவருடைய ஆயுததாரிகளும் கர்த்தரை நம்பி நடந்தார்கள்.
உம்மை நம்பி நடக்கிறேன் என் இயேசுவே,
கர்த்தர் அவர்களுக்காக காரியத்தை செய்தார்.
உங்க பாதை நன்மை என்று நம்புகிறேன்.
ஆசா ஜெபம் பண்றாரு, ஆண்டவரே பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம். நடத்திடுங்க உங்க கரத்தால என்ன, என்னை நடத்திடுங்க. கடைசியா பாடலாம்.
சித்தம் போல என்ன நீங்க பிடிச்சிடுங்க, உங்க கரத்தால என்ன
ஓ நடத்திடுங்க என்ன நடத்திடுங்க உங்க கரத்தால என்ன, நீங்க பிடிச்சிடுங்க உங்க கரத்தால என்ன,
உங்க கரத்தால நீங்க நடத்திடுங்க, உங்க சித்தம் போல என்ன,
போல என்ன, என்ன நடத்திடுங்க
உங்க கரத்தால என்ன,
ஆல என்ன, என்னை நடத்திடுங்க.
உங்க சித்தம் போல என்ன.
உம்மை நம்பி நடக்கிறேன் தகப்பனே. சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில கூட, ஆண்டவரே எனக்கு நீங்க ஒரு அற்புதம் செய்ய மாட்டீங்களா, எனக்கு ஒரு அதிசயம் செய்ய மாட்டீங்களான்னு நினைக்கிறோம். ஆனா புரியாத வழிகளில் நம்ம நடத்துகிறார், அறியாத வழிகளில் நம்மை நடத்துகிறார், புரியாத பாதைகளில் நமக்கு முன்னாடி வச்சிருக்கிறார். ஆனா இருளையும் வெளிச்சமாய் மாற்றுகிறவர். கையை உயர்த்தி சொல்லமா, அறியாத வழிகளிலே என்னை நீ நடத்துகிறீர், புரியாத பாதைகள் எனக்கு முன் வைத்துள்ள இருளையும் வெளிச்சமா என் முன்னே மாற்றிடுவீர், இருளையும் வெளிச்சமா என் முன்னே மாற்றிடுவீர், தீமையும் நன்மையா எனக்காய் மாற்றிடுவீர், தீமையும் நன்மையா எனக்காய்.
எனக்காய்
கையை உயர்த்தி உம்மை நம்பி நடக்கிறேன் தகப்பனே, உம் சித்தம் ஆமா உரதனமா உம்மை நம்பி நடக்கிறேன் தகப்பனே,
உங்க பாதை நன்மை என்று நம்புகிறேன். உம்மை நம்பி நடக்கிறேன் என் இயேசு, உங்க பாதை நன்மை என்று நம்புகிறேன்.
நீரே நீங்க பிடிச்சிடுங்க உங்க கரத்தால என்ன, என்ன நடத்திடுங்க உங்க சித்தம் போல என்ன. ஆண்டவரே என் ஜனங்களை நடத்தும், ஆண்டவரே எங்க மக்களை நடத்தும். ஆசாவுக்கு கொடுத்த வெற்றியை என் ஜனங்களுக்கு தருவீராக.
ஆண்டவரே, ஆசாவின் ஜெபத்தை கேட்ட கர்த்தர் என் பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்பீராக. ஆண்டவரே, உம்மை நம்பி நடக்கிற எங்கள் பிள்ளைகளுக்கு அற்புதம் நடப்பதாக. யோனத்தானும் அவருடைய அதிகாரி ஆண்டவரே யோனத்தானுக்கும் அவருடைய ஆயுததாரிகளுக்கும் செய்த அற்புதத்தை எங்க பிள்ளைகளுக்கும் நீங்க செய்யுங்க. கர்த்தர் நமக்காக ஒரு அற்புதம் செய்வார். கர்த்தர் நமக்காக ஒரு அதிசயத்தை செய்வார். அந்த அதிசயத்தை கர்த்தர் பார்க்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த ஆராதனை மூலமாய் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டது உண்டானால் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். உங்கள் ஜெப குறிப்புகளுக்காக நாங்கள் சேர்ந்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய அற்புதத்தை செய்வார். God bless you. God.
எங்கள் சபையின் ஆராதனை நேரங்கள்: ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணிக்கு பரிசுத்த ஆராதனையும், செவ்வாய்க்கிழமை காலை பத்து முப்பது மணிக்கு பெண்கள் ஆராதனையும், புதன்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு அற்புத சுகமளிக்கும் ஆராதனையும், வெள்ளிக்கிழமை காலை பத்து மணிக்கு பரிசுத்த உபவாச ஜெபமும் நடைபெறும். ஒவ்வொரு மாதமும் முதல் ஞாயிற்றுக்கிழமை கர்த்தருடைய பந்தி நடைபெறும். நீங்கள் வேறெந்த ஒரு ஆவிக்குரிய சபைக்கும் செல்லாதிருந்தால் எங்களோடு இணைந்து கர்த்தரை ஆராதிக்க அன்புடன் அழைக்கின்றோம். எங்கள் சபையின் முகவரி.